மற்றவங்களாம் இந்த வருஷம் செய்வாங்க, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டாங்க. எங்க ஆளுங்களுக்கெல்லாம் 27 28 வருஷத்துல தளபதி இந்த அளவுக்கு உச்சத்துக்கு வருவாருன்னு தெரியாது. தளபதி 2026ல முதலமைச்சரா உக்காருவோன்னு தெரியாது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தளபதி ஒரு வார்த்தை சொன்னால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். கடந்த 30 வருடங்களாக நலத்திட்ட உதவிகள் என்று பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தாங்க. விலையில்லா விருந்தகம் பல்வேறு மாவட்டங்களில் 27 மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல வருடங்களாக தினந்தோறும் காலையில அதுல 150 பேர் 200 பேருக்கு இலவச உணவு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். இங்கே தளபதி பயிலகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ரமேஷுடைய மனைவி அவர்கள் இந்த பயிலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை இப்ப நான் வரும்போது தான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இப்படி தளபதி பயிலகம், தளபதி நூலகம், தளபதி விலையில்லா ரொட்டி முட்டை பால் திட்டம், தளபதி சட்ட ஆலோசனை மையம் என்று பல்வேறு குருதியகம், விழியகம் என்று தளபதி குருதியகம், தளபதி விழியகம் என்று பல்வேறு உதவிகளை செய்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து, இங்க இருக்கும் தாய்மார்களுக்கு என்ன தேவைகள் அதெல்லாம் நாங்கள் அறிந்து கண்டிப்பாக இங்க இருக்கும் சக்திவேல் அவர்களும் சரி, ரமேஷ் அவர்களும் அவர்களுக்கு உதவி புரிவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நம்மளுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மக்களுக்கு தேவைகளை அறிந்து செய்யக்கூடிய ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அது எங்களுடைய மேடையிலேயோ நாங்க கை தட்டணும் எல்லாருன்றதுக்கோசம் நாங்க பேசலைங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை எங்க நிர்வாகிகளுடைய மற்றவங்க எல்லாம் கூப்பிடணும் அப்படின்னா என்னென்னமோ கொடுத்து தான் கூப்பிடணுங்க. இங்க தலைவர் தளபதியுடைய முகத்தை காட்டினாலே போதுங்க, அதான் இந்த ஒரு கூட்டம். எத்தனை மணி ஆனாலும் சரி, விடிய விடியா இருந்தாலும் சரி, இன்னைக்கெல்லாம் அப்பெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எங்களுடைய தளபதி அலுவலகத்துல பனையூர்ல விடிய விடிய 3 மணி 4 மணியா இருந்தாலும் பார்த்துட்டு தான் போற ஒரே ஒரு தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான். இந்த மாதிரியான ஒரு பொருள்லாம் கொடுக்குறாங்கனாலும் அந்த பொருள் கொடுக்கறதுலயும் சரி தரத்தோட கொடுக்கிற ஒரு கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னாலும் அதுவும் தமிழக வெற்றி கழகம். நானும் கொடுத்தேன் நானும் பேசினேன்ன்றது இருக்காதுங்க. இங்க நான் வரும்போது சக்திவேலு இவர் எல்லாரும் ரமேஷ் பாலாஜி எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கேட்டேன், எவ்வளோ ஒரு 400 500 பேருக்கு கொடுப்போமான்னு. இல்லைண்ணே 397 பேருக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஏன் ஒரு 500ன்னு சொல்லலாம், இல்லைன்னா வாங்கி வச்சிருக்கிறோம், ஆனால் கொடுக்கறது என்னமோ 397 பேருக்கு நாங்கள் கொடுக்குறோம், இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு 397 பேருக்கு கொடுத்துருக்குறோம்னு சொன்னாங்க. அதை அவங்க பெருமை அதை படுத்தி மிகப்படுத்தி இல்லைன்னா 700 பேர் கொடுக்குறோம் 600 பேர் கொடுத்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்லலைங்க. எங்களை அப்படிதாங்க தலைவர் தளபதி அதை மாதிரி தாங்க எங்களை வழி நடத்தின்னு இருக்கிறார். என்ன செய்யறியோ, ஒரே ஒரு ஆளுக்கு செஞ்சாலும் ஒரு ஆளுக்கு செஞ்சேன்னு சொல்லு, ஒருத்தவங்களுக்கு 5 பேருக்கு செஞ்சுட்டு 50 பேர் செஞ்சேன்னா சொல்லாத. செஞ்சது என்னமோ அதை மட்டும் உன்னால முடிஞ்சா செய்ய. அதை விட்டுட்டு நான் 5000 பேருக்கு செஞ்சேன், 10,000 பேருக்கு செஞ்சேன், 25,000 பேருக்கு செஞ்சேன்னு தளபதி சொன்னா 25,000 இல்ல 2 லட்சம் பேருக்கும் செய்யக்கூடிய நிர்வாகிகள் தான் எங்க கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு அந்த இதை கூட நான் கேட்கும்போது திரும்ப திரும்ப கேட்கறேன். இல்ல இல்ல இல்லைண்ணா இதை தானே அது வாங்கி வச்சிருக்கோம், ஆனால் எக்ஸ்ட்ராவா ஒரு 75 100 கிட்ட வச்சிருக்கிறோன்னா கேட்டா நான் கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறோம், ஆனா கொடுக்கறது இதுதானே அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையாகவே தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிற இந்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் மீண்டும் நான் நன்றி தெரிவிச்சேன். எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி தான். எங்களுக்கு தளபதியை தவிர்த்து வேற எதுவும் தெரியாது. தளபதி தான். தளபதியை தவிர்த்து எங்களுக்கு உண்மையாவே சொல்றேன், எங்க ஆளுங்களுக்கு எதுவும் வேற என்ன ஏது தளபதி சொல்லியிருக்கிறார், தளபதி அதுக்கு தளபதி பேர்ல செய்யணும்னு. கொரோனா பீரியட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஒரு நாமக்கல் மாவட்ட நிர்வாகிக்கு உடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லை. அவங்கள இட்டுன்னு போயிட்டு கோயம்புத்தூர்ல எப்படியோ போய் சேர்த்துட்டாங்க. அவங்க டாக்டர் வந்து காலையில 9 மணிக்குள்ளார 15 பாட்டில ரத்தம் கொடுத்தா மட்டும்தான் நான் ஆப்ரேஷன் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியவே முடியாதுன்றதை தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க யார் யாருக்கிட்டையும் அவங்க சொந்தம் பந்தம் எல்லாருக்கிட்டையும் கேட்கறாங்க. பெட்ரோல் போடுறதுக்கு வழி இல்லை, வண்டி இல்லை, டிரைவர் இல்லை, நாங்கள் எப்படி வர்றதுன்னுட்டு எல்லாரும் தவிச்சுன்னு இருந்தாங்க. அது நாமக்கல் மாவட்ட தலைவருடைய கவனத்துக்கு போனோடனே அதை என்கிட்ட சொன்னாரு. நான் கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர்கிட்ட சொன்னேன். சொல்லி ஒரு அரை மணி நேரத்துல ஒரு 18 பேர் போய் ரத்தம் கொடுத்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா கொரோனா காலத்துல சும்மா தான் வீட்டுல எல்லாரும் இருந்தோம். அந்த 18 பேர் இளைஞர்கள்கிட்டையும் தோழர்கள்கிட்ட நான் பேசினேன். பேசும்போது எப்படிப்பா வீட்டுல ஒத்துக்குனாங்களா, நீ பாட்டுன்னு கிளம்பி. நாம வீட்டுல எல்லாரும் அம்மா அப்பா எங்க அண்ணன்லாம் வந்து ஏன் இப்படி போற, இப்ப போய் எங்க வெளியில போனாலே தொத்துதுன்னு சொல்றாங்க, நீ ஹாஸ்பிட்டலுக்கே போய் ரத்தம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படின்னுட்டுன்னு ஒரு தோழர் சொன்னாரு. அம்மா நீ பயப்படவே பயப்படாதம்மா, தளபதியோடைய நிர்வாகியோடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு நான் கொடுக்குறப்பதாம்மா ரத்தம் கொடுக்க போறேன், எக்காரணத்தை கொண்டும் அது எனக்கு எதுவுமே ஆவாதும்மா, பயப்படாதம்மா. ஏதாவது ஒன்று என்று சொன்னால் என் தலைவன் தளபதி இருக்கிறார், எங்களுடைய நிர்வாகிகள் இருக்கிறாருங்கம்மா, அதெல்லாம் பயப்படாதம்மான்னு சொல்லி போய் ரத்தம் கொடுத்த ஒரு கட்சி தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே இங்க இருக்கும் மக்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். மக்கள் தேவைகளை அறிந்து தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இங்க இருக்கும் இளைஞர்களுக்கும் நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்றது கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.